தமிழ் சினிமாவில் பரபரப்பு அப்படின்றத தாண்டி தமிழ்நாட்டினுடைய பெரிய பரபரப்பு என்னன்னா, இந்த தமிழ் சினிமாவுக்குள் நடந்த இடி ரைடு அப்படின்னு. தமிழ் சினிமாவுக்குள்ளே இடி ரைடு நடக்கலைங்க. குறிப்பாக தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய அலுவலகத்தில் நடந்த இடி ரைடு, அவரும் எஸ்கேப் ஆகிட்டார். யார் இந்த ஆகாஷ் பாஸ்கர், எங்கிருந்து வந்தார், அவருடைய பின்னணி என்னன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. வந்து சேலத்தில் உள்ள ஒரு பிரபலமான நகைக்கடை அதிபருடைய மகன், அப்புறம் பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவருடைய பேத்தியை திருமணம் செய்து கொண்டவர், முக்கமுத்து அவர்களுடைய பேத்தியை திருமணம் செய்து கொண்டவர், ஒரு பெரிய தொழிலதிபர். அது அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா தட தட தடன்னு வந்து மூணு படம். அது பார்த்திங்கன்னா இட்லி கடை, இட்லி கடை ஆக்சுவலாக தனுஷ் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார் இட்லி கடை. அப்புறம் பராசக்தி, அப்புறம் வந்து சிம்பு வச்சு ஒரு படம். இது தவிர பார்த்திங்கன்னா குட் பேட் அக்லியை அவங்க தான் வந்து தமிழ்நாடு முழுக்க பத்து மாநிலங்கள்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக குட் பேட் அக்லிக்கு முன்னாடி வந்த படங்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா இங்கே ஒன்பது மணி ஷோ, தமிழக அரசு வந்து ஒன்பது மணி ஷோவுக்கு முன்னாடி ஒரு ஷோ கூட நாங்கள் போட மாட்டோம், அது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி அப்படின் பொழுது எல்லாரும் பார்த்திங்கன்னா நம்ம உட்பட இந்த கர்நாடகா, அப்புறம் ஆந்திரா, கேரளாவில் போயிட்டு விடியற்காலை காட்சி, ஆறு மணி காட்சி இதெல்லாம் பார்த்துட்டு படம் எப்படி இருக்குது எது இருக்குலாம் சொல்கிறாங்க. அந்த கங்குவா படத்துக்கு வந்த பிரச்சனை தான் வந்து தேட்டர் வாசலில் வச்சு பேசிட்டாங்க. அந்த படத்தை வந்து முன்கூட்டி இது பண்ணிட்டாங்க. ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் கேரளாவிலையும் நகரிலையும் புத்தூர்லேயும் இனிமேல் வந்து வெடிகாலம் படம் போட விடக்கூடாது, எங்களுக்கு இந்த இவ்வளோ லாஸு ஆச்சா போச்சா அப்படின்னாங்க. எங்கள் நல்ல படத்தை அது மாதிரி முன்னாடி சொல்லி இந்த படம் சூப்பரான படங்கன்னு சொல்லி அந்த படம் பெரிய எதிர்பார்ப்பு உண்டாக்கி அது ஓடின விஷயங்கள்லாம் யாரும் இது பண்ணல. ரைட், அந்த ப பஞ்சாயத்து கூட வரல. குட் பேட் அகலிக்கு வந்து ஏறக்குறைய சவுத் இந்தியா முழுக்க வந்து அந்த எல்லா இடத்துலையும் ஒம்பது மணி காட்சின்னு கொண்டு வர அளவுக்கு இவர் அவ்வளோ வலிமை வாய்ந்தவரா ஆகாஷ் பாஸ்கர் அப்படின்ற கேள்வி எனக்கும் இருந்தது, பல பேருக்கு இருந்தது. அப்புறம் சரி அதனுடைய அரசியல் பின்னணிலாம் நமக்கு தெரிஞ்சுது. அதையும் மீறி சில பேர்லாம் இலங்கைக்கெல்லாம் போய் படம் பார்த்தாங்க. வந்து அந்த படத்தை ஃப்ளைட்டை பிடிச்ச மாதிரி இலங்கைக்கெல்லாம் பார்த்தாங்க. இலங்கையில் வந்து அஞ்சரை மணிக்கோ ஆறு மணிக்கோ அந்த ஷோ வந்து நாலரை மணிக்கு விடிய காலை அப்படிலாம் பார்த்துட்டு ரிவ்யூ கொடுத்தவங்களாம் வந்துட்டு, நீங்கள் என்ன இங்கே தானே நீங்கள் வந்து தடை பண்ணீங்க, நாங்கள் போகிறோம் இலங்கைக்கு போகிறோம், துபாய்க்கு போகிறோம், இந்தோனேஷியாவுக்கு போகிறோன்ற அளவுக்கு ஆகிடுச்சு. சரி, இப்போ என்னென்னா இப்போ ரெய்டு விவகாரம் ஆகாஷ் பாஸ்கருடைய இதில் தான் ரெய்டு நடந்தது, அவர் எஸ்கேப்பு, இந்த ரெய்டு போயிட்டுருக்கு. ஆனால் வந்து sivakarthikeyan அப்புறம் சிம்பு, தனுஷ் இவர்களுடைய வீட்டில் இவர்களுடைய அலுவலகத்தில் இடி ரெய்டு நடந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி, பெருங்கேள்வி. அது மீடியாக்களை பேசுகிறாங்க, அவங்க தரப்புலேருந்து எதுவும் சொல்லலை இது வரைக்கும் வந்து. ஆனால் நான் தொடர்ச்சியாக வந்து பார்த்துக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து sivakarthikeyan பேசுகிறேன், எதிர்த்தாக பேசுகிறேன், ஆதரவாக பேசுகிறேன், அதெல்லாம் விட்டுருங்க. அது சமீப காலமாக மீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி இடத்துல sivakarthikeyan உடைய படத்தை வச்சு இவர் வந்தார், இந்த படம் எடுத்திருக்காரு, இவரை நான் பாராட்டுறேன். அப்புறம் ஒரு பெரிய ஹீரோவுடைய படத்தில் வந்து அங்கே ஒரு படத்தை ஒட்ட வச்சு இது பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. வந்து இந்த மீம்ஸ் கிரியேட்டர்ஸ் பண்ணுற இது வந்து சோஷியல் மீடியாவில் என்ன அப்படி என்ன sivakarthikeyan வந்து தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சினிமா ஆட்களுக்கும் மிகப்பெரிய வில்லனாக, மிகப்பெரிய துரோகம் செய்ததாக, இல்லை இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிராக அவர் வந்து படம் எடுத்ததாக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு எதிராக அவர் பேசுனதாகவும், அவர் மேலே ஒரு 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 பாலியல் குற்றச்சாட்டு, ஒரு ஆதாரமற்ற நிரூபிக்கப்படாத ஒரு விஷயம் இருந்தது வந்து. அது இன்றைக்கி வரைக்கும் வந்து ஆதாரம் எதுவும் சொல்லலை வந்து. அதில் அவர் இமேஜை டேமேஜ் ஆக்குறான், அதை பண்ண நீங்கள் ஆதாரத்தை எது வந்தாலும் சரி நீங்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு வேறங்க வந்து இவர் என்ன செஞ்சாருன்னா ஒரு ஆதாரம் வச்சா தானே அது வந்து எங்கே வேணாலும் வந்து ஒரு நீதிமன்றத்துக்கே போகிறீங்கன்னா ஆதாரம் கொடுப்பான்னு வந்து எவிடன்ஸ் கொடு, சாட்சியை கூப்பிடு, நிற்க வை, சொன்னால் தானே அது ஆகும். ஆனால் அதில் போட்டு போட்டு அடி அடி அடின்னு அடிக்க ஆரம்பித்து, அப்போ நான் தான் பேசியிருந்தேன் வந்து, நான் sivakarthikeyan இல்லை, அந்த இடத்தில் வேற ஒரு எந்த நடிகர் இருந்தாலும் நான் பேசியிருக்கிறது என்னென்னா, எப்போ இந்த தமிழ் சினிமாவில் பின்புலம் இல்லாமல் ஒருத்தன் முன்னேறி வந்தால் அவனை காலை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்து கீழே தள்ளுவாங்க. அது யார் வேணாலும் இருக்கட்டும். ஆனால் கடந்த காலங்களில் அப்போது அந்த எழுபதுகளில் அப்புறமா அந்த அறுபதுகளில் எண்பதுகள்லாம் இது நடந்திருக்கா இல்லையான்னு தெரியல வந்து. அப்போ மேபி நல்லா ஆரோக்கியமாக இருந்தது. வாரிசு நடிகர்கள் ஒரு பக்கம் வந்து பிரபு மாதிரியான ஒரு நடிகர்கள் ஒரு பக்கம் நடிச்சிருந்தாங்க, சத்யராஜ் மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து வந்த நடிகர்களும் ஒரு பக்கம் வந்து கலக்கிட்டு இருந்தாங்க, சந்திரசேகர் மாதிரியான நிழல்கள் ரவி மாதிரியான நடிகர்லாம் அங்கே இருந்தாங்க. அப்போ ஒரு ஆரோக்கியமான இருந்தது. ஆனால் இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா நெப்போட்டிசம் தமிழ் சினிமாவில் கண்ணுக்கு தெரியாமல் ஊடுருவி ஒரு கட்டத்தில் இப்போ கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு ஆயிடுச்சு. நெப்போட்டிசம் வந்து ஆரம்பத்துலேருந்து பாலிவுட்டை தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து தெலுங்கு சினிமா வந்து அதில் மாற்றவே முடியாது. வந்து ஒரு அஞ்சு குடும்பம் தான் அங்கே வந்து தம் அந்த தெலுங்கு சினிமாவே தீர்மானிக்கிறது. தமிழ் சினிமாவில் அது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது sivakarthikeyan ஒரு நபர், எஸ்கேன்ற ஒரு நபர் அப்படி வளர்ந்து வர்றப்போ என்ன மாதிரியான ஒரு விஷயம் பாருங்க வந்து. இது விஜய் சேதுபதிக்கும் வளர்ந்து தானே வந்தார், அது நடந்துதான் நடக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு இது. விஜய் சேதுபதி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உச்சம், மறுபடியும் ஒரு டவுனு, ஒரு டவுனு, மறுபடியும் அது இப்படியா வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிருந்தார். விருன்னு மேலே வந்தது தான் பல பேருக்கான ஒரு உறுத்தல், பல பேருக்கான ஒரு எரிச்சல். நம்ம அதிகம் கூட பேசிட்டோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 சினிமா கம்பெனி இப்போ இவர் வளர்ந்துக்கிட்டு வராருன்னு தெரிஞ்சு போய் தொடர்ச்சியாக வந்து ஒரு அஞ்சு ஆறு படங்களுக்கு கமிட் பண்ணி அன்றைய சம்பளத்தை அட்வான்ஸாக ஒரு அட்வான்ஸாக கொடுத்து எழுதி வாங்கிட்டதாகவும், அப்புறம் வளர்ந்து வந்து அப்போ படம் எடுக்கலை, வளர்ந்து வந்த பிறகு இப்போ வந்து அந்த அந்த கால் ஷீட்டுக்கு அந்த சம்பளத்துக்கு வந்து நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்ன பொழுது தான் தாஜ் ஹோட்டலில் நடந்த ஒரு அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஓன்னு அழுதுது வந்து sivakarthikeyan அழுதுது. நான் வந்ததே வாடகை காரில் தான் வந்தேன். அது பிறகு வந்து இங்கே வந்து எங்கள் திறமையை தாண்டி ஒரு மனுஷனுக்கு சினிமாவில் அதிர்ஷ்டம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதிர்ஷ்ட காற்று ஒருத்தன் பக்கம் அடிக்குதுன்னா என்ன பண்ண முடியும் வந்து யாரால் தடுக்க முடியும்? அப்படி ஒரு அதிர்ஷ்ட காற்று தான் வந்து. அந்த அதிர்ஷ்ட காற்று அமரன் படத்தினுடைய வெற்றிக்கு பிறகு ஒட்டு மொத்தமாக கோபம் அதிகமாகிடுச்சு. அதெல்லாம் தாண்டி சிவா இங்கே வாங்க, இந்த துப்பாக்கி பிடிங்க அப்படின்னு விஜய் சொன்னது இன்னும் பெரிய இதுவாகி போச்சு.
ஏன்னா என்னுடைய படம் கடைசி படம் ஜனநாயகன், நான் அரசியலுக்குள்ளே முழுமையாக நான் இறங்க போகிறேன், ஜனநாயகனுக்கு அப்புறம் நான் வந்து படத்தில் நடிக்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு மாபெரும் உச்ச நட்சத்திரம் சொல்லி முடிக்கிறாருன்னா அது ஒரு பெரிய அதிர்வலையை வந்து தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் ஏற்படுத்துச்சு. இதெல்லாம் சாத்தியமா? இரநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோ வந்து எப்படியா இதை வந்து இப்படி வந்து நான் பாட்டு இது பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது கோட் படத்தினுடைய ஒரு கிளைமேக்ஸ் காட்சியில் யாரும் எதிர்பார்க்காம sivakarthikeyan கூப்பிட்டு இதை கையில் பிடிங்க சிவா அப்படின்னு. ஏற்கனவே என்ன மாதிரி நீங்களும் வந்து கிட்ஸை நிறைய பிடிச்சிட்டிங்க, அது ஒரு பெரிய கோபத்தை உண்டாக்கி அது ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டது. அப்போ விஜய் இடம் சிவகார்த்திகேயனுக்கா அப்படின்ற ஒரு வாதம் வந்தப்போ நான் கூட சொன்னேன், சத்தியமாக விஜய் இடத்தை சிவகார்த்திகேயனால் இப்பொழுது பிடிக்கவே முடியாது. அது சிவகார்த்திகேயனுக்கு தெரியும், அது விஜய்க்கும் தெரியும். அதுக்கு இன்னும் காலமும் வெற்றிகளும் நிறைய இருக்குது. வந்து விஜய் வந்து எஸ் ஏ சந்திரசேகருடைய பையன், அப்புறம் அவங்க அம்மா பெரிய பாடகி சோபா சந்திரசேகர், அவர் வந்து நாளைய தீர்ப்பில் அவங்க அப்பா அறிமுகப்படுத்தினார், உடனே கட கட கடன் மேலே வந்துட்டார்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. வந்து அவருக்கும் உருவகேலி நடந்திருக்கு, அவருக்கும் முன்னால் முதுகுக்கு பின்னால் குத்தப்பட்ட காட்சிகள்லாம் இருந்திருக்குது, அவரையும் ட்ரோல் பண்ணியிருக்காங்க, அவரையும் வந்து மோசமான நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க, இதெல்லாம் நடந்திருக்குது. இதெல்லாம் மீறி விஜயோடைய அந்த வளர்ச்சி அவருடைய திறமையை தாண்டி அவருக்கும் ஒரு அதிர்ஷ்ட காத்து இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து இப்படி போகிற இடம் பூரா வந்து இப்படி நிற்கிறாங்க அப்படின்னு அவ்வளோ கூட்டம் வருதுன்னா விஜயோடைய அந்த ஒரு தன்னால் அவரும் கையூனிக்கான மேலே வந்தவர் தான். என்ன சப்போர்ட்டிங்க்கு அவர் வந்து அவருடைய தந்தை இருந்திருக்கிறார். இந்த இடத்துல sivakarthikeyan அப்படி கிடையாது. எங்கேயோ திருச்சியில் வந்து மிமிக்ரி பண்ணிக்கிட்டு இது பண்ணிட்டு விஜய் டிவியில் ஸ்டாண்டப் காமெடி பண்ணிவிட்டு காம்பேரிங் பண்ணிவிட்டு மற்ற நம்ம நாம் நம்ம நடித்த படத்துக்கு வந்து காம்பேரிங் பண்ணிட்டு இருந்த ஒரு நபர் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஹீரோவாக இருக்கிறாருன்ற ஒரு கடுப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும். இப்போ அதுதான் சரி. இப்போ வந்து இவங்க மூணு பேர் இதில் இடி ரைடு நடந்ததா அப்படின்னா இது வரைக்கும் இடி தரப்புலேருந்து அப்படி ஒரு இது தகவல் வரல, வெறும் அனுமானம் நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து. அது காரணம் என்னென்னா ஆகாஷ் பாஸ்கர் அவர் த பராசக்தி படத்தினுடைய தயாரிப்பாளர், இட்லி கடையை அவர் தான் டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. முதல்ல தனுஷ் பண்ணுறது அந்த ஒண்டர் பாரில் அவரால் அதை பண்ண முடியலன்னா இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க ஃபஸ்ட் காப்பி அடிப்படையில். சிம்பு படம் இன்னும் வந்து அது ரெடி ஆகலை. இப்போ என்ன இருந்தாங்க, இந்த எஸ்கேவுக்கும் தனுஷ்க்கும் கொடுத்த சம்பளம் எவ்வளோ அப்படின்ற மாதிரி விசாரணைகள்லாம் நடந்திருக்குதா ஒரு தகவல் தான் போயிருக்குது. இதுக்கிடையில் இப்போ சமீபமாக ரெட்ரோ வந்த புதுசில் என்ன ஆகி போச்சுன்னா, ரெட்ரோவுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்ச ரூபாய் sivakarthikeyan செலவு பண்ணி அந்த மீம்ஸ் கிரியேட்டர் சோஷியல் மீடியாவில் உள்ளவங்கள்லாம் வந்து உள்ளே இறக்கி அந்த படத்தை வந்து நெகட்டிவ் விமர்சனம் பண்ண வச்சது அவர்தான் அப்படின்னு அவர்தான் என்கிறார்களாம், சொல்கிறார்களாம் அப்படின்னு ஆதாரமற்ற செய்தியும் இதுதான். திரும்ப வந்து இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியவே இல்லை வந்து. அதுக்கு முக்கிய காரணம் திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்த நூறு கோடி விங்குக்குள்ளே ஒரு நடிகை குறுகிய காலத்தில் வந்தது தான் பல பேருடைய கருப்பு. அதுவும் அமரனுடைய வெற்றி இருக்குது பாருங்க. ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் தேட்டர் உரிமையாளர் விநியோகஸ்தர் அவரே சொல்லியிருந்தார், அமரன் படம் தாங்க எங்களுக்கு பெரிய லாபத்தை சம்பாரிச்சு கொடுத்தது அப்படின்னு ஓப்பனாகவே அடித்தார் வந்து. அந்த கடுப்பு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எங்க இது எல்லாம் சாத்தியமாக வந்து ஒரு நடிகன் பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது, பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஐடி விங்கை ரெடி பண்ணி, அப்புறம் வந்து இணைய கூலிகளா, அது ஏதோ ஒரு வார்த்தை இணைய கூலிகள் அப்படின்னு அவங்கெல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணி இது எதிராக பண்ணுங்கன்னா, அப்படி எதிராலாம் பண்ணிட்டு அந்த படம் வந்து ஓடாமல் போயிடுமா? நல்ல கதை. இங்கே டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம், அந்த படத்துக்கு என்ன விளம்பரம் பண்ணாங்க, அதுக்கு என்ன ப்ரொமோஷன் பண்ணாங்க? ஆரம்பத்தில் ஒன்றுமே பண்ணலைங்க. வந்து மீடியாக்களும் மவுத்தாக்கும் பார்த்தவர்களும் திரும்ப திரும்ப பார்த்தவர்களும் கொண்டு வந்து இன்றைக்கி ஒரு பெரிய படமாக மாற்றிருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு இதை ஏன் வந்து ஒரு இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, பராசக்தின்ற படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்போது ஜனவரி பத்தாம் தேதி, குறிப்பாக ஜனநாயகன் படத்துக்கு எதிராக அந்த படத்தை உள்ளே விடுறாங்க அப்படின்ற ஒரு டாக்கு. இதுக்கு ஒரு ஹீரோ எப்படி பொறுப்பாவார்? சரி, அந்த படம் என்னன்னா இந்தி சம்மந்தமான ஒரு படம். இந்தி போராட்டத்தை மையமாக வச்சு sudha kongara அந்த படத்தில் அந்த படத்தை இயக்கியிருக்காங்க, இயக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய அதிர்வலையை தமிழக அரசியலில் அது ஏற்படுத்தும் பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையாக அது எப்படி ஏற்படுத்துறதுல ஒரு காலகட்டம் இந்தியை வந்து இங்கு தமிழகத்தில் எழுபதுகளில் திணித்த பொழுது திராவிட இயக்கம், திராவிட தலைவர்கள் பெருமளவில் இந்தி போராட்டத்திற்காக உயிர் நீத்தவர்கள்லாம் உண்டு. கொண்டு வந்து நின்னப்போ அந்த இந்தி வந்து அப்படி காணாமல் போச்சு. இன்றைக்கி கூட என்ன சொல்கிறாங்க, மற்ற மொழிகளை நான் வந்து நாங்கள் வந்து திணிக்கலை, அதை கற்றுக்குங்கன்னு தான் சொல்கிறோம் அப்படின்னு. நான் கூட ஒரு ஒரு பட விழாவுக்காக லக்னோ போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா, எங்கெங்கேயும் நின்று இங்கிலீஷில் ஏதோ நமக்கு தெரிஞ்ச வார்த்தையில் பேசுகிறாங்க, அது கூட தெரியாதுன்றான். ஹிந்தி தெரிஞ்சால் பேசுங்கன்றான் அவன், ஹிந்தி பதில் சொல்லுங்கன்னு. அப்போ வந்து இதையும் தெரிஞ்சு வச்சுங்க போல இருக்குது அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. அதுக்காக ஹிந்தியை கற்றுக்கிட்டு ஹிந்தி பண்டிட்டா மாதிரி சரமாரியாக போய் இந்தி பிரச்சார சபா முன்னாடி நின்று பிரசங்கம் பண்ணணும் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சது வந்து அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரில, தமிழ் சுத்தமாக மதராசியா அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் தெரிஞ்சே கண்டி, இந்த நேரத்தில் ஏதாவது தோடா தோடா ஹிந்தி அதை மட்டும் நம்ம தெரிஞ்சிருந்தால் இங்கே சமாளிச்சிருக்கலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வந்தது. இங்கே அதை தான் சொல்கிறாங்க வந்து, இந்தியை நாங்கள் திணிக்கலை, இந்தியை கற்றுக்குங்க, மற்ற மொழியும் கற்றுக்குங்க அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ என்னென்னா, பராசக்தி படம் வந்து வெளியே வந்ததுன்னா கிட்டத்தட்ட திராவிட அரசியலுக்கு அந்த படம் பெரும் ஒரு உறுதுணையாக இருக்கும். ஏன்னா ஜனநாயகன் பார்த்தீங்கன்னா விஜயோடைய டிவிகே அரசியல் பேசக்கூடிய படமாக, விஜயோடைய அந்த அரசியலுக்கு மையமாக இருக்கக்கூடிய படமாக, ஏறக்குறைய டிவிகேனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிரச்சார படமாக அது இருக்குன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அதுக்கு பஞ்ச் வைக்கிற மாதிரி ஒரு படம் தான் வந்து பராசக்தி. இந்த பராசக்திக்கு திட்டமிட்டு தான் வச்சுருக்காங்க. எப்படி துப்பாக்கி அவங்க கையில் கொடுத்த எஸ்கே எப்படி நீங்கள் விஜய்க்கு எதிராக வந்து இது மாதிரி பண்ணலாம், ஆச்சா போச்சா அப்படின்பொழுது எனக்கு பெரிய தமாஷா இருக்குது. உண்மையிலே பராசக்தி படம் ஒரு இந்தி பேச இந்தி எதிர்ப்பு பேசக்கூடிய படம், அது திராவிட அரசியலுக்கு பெரும் உறுதுணையாக இருக்கக்கூடிய படமாக இருந்திருக்க இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த படத்தில் அஜித் நடிச்சிருந்தா உண்மையிலே நீங்கள் சொல்கிற காம்படிஷன், அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலை அது ஒரு ஆட்டு ஆட்டுவிக்கும். அஜித் நடித்திருந்தால், ஒருவேளை ரஜினி நடிச்சிருந்தார், ரஜினி நடிச்சிருக்க மாட்டார்.
நடிச்சிருந்தா அப்படின்னு. sivakarthikeyan நடிச்சது அது ஒரு டைரக்டருக்கான படங்க வந்து. அது sivakarthikeyan மட்டும் கிடையாது, உள்ள ஜெயம் ரவி இருக்கார், அதர்வா இருக்கார். ஒரு கண்டென்ட், அது வந்து கண்டென்ட் தான் பேச போகுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நடிகருடைய படத்துக்கு எதிராக நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. துப்பாக்கியை கையில் கொடுத்த விஜய்க்கு எதிராக வந்து வேணும்னே sivakarthikeyan வந்து ஒரு ஹீரோ சொல்லியிருந்தால் அந்த படத்தை நடித்திருக்கலாமே அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன்னா, சரி இடி ரைடு ஆகாஷ் பாஸ்கர் கிட்ட நடந்தது. இன்னும் வந்து பதினோரு மாதம் இருக்குது, பத்து மாதம் இருக்குது அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஏங்க ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த படத்துடைய நிலைமையெல்லாம் மாறுது, ரிலீஸ் டேட்லாம் மாறுது. அப்படி இருக்கும் பொழுது அந்த படம் முன்கூட்டியே கூட வரலாமே, ஏன் ஜனவரி மாதம் தள்ளி கூட போகலாமே, என்ன வேணாலும் மேஜிக் நடக்கலாம்ல. ஏங்க இப்படி? அதுவும் சிரிப்பாக அதுதான், ஒரு பணமும் புகழும் எங்கு அதிகமாக கிடைக்கிறதோ அங்கு மிகப்பெரிய அரசியல் இருக்கும். அந்த அரசியல் சினிமாவில் மிகப்பெரிய அளவில் உண்டு. அதில் சிக்கிக்கொண்ட ஒரு நபராகத்தான் sivakarthikeyan இருக்கிறார். அதை தாண்டி அவர் எல்லாத்துக்கும் மௌனமாக இருக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் அவருக்கான பெரிய பலம். நிச்சயமாக விஜய் கூட நினச்சிருக்க மாட்டார், துப்பாக்கி கொடுத்த sivakarthikeyan நமக்கு எதிராக வந்து புதிய பராசக்தி படத்தை உள்ளே இருக்கிறாரா? கண்டிப்பாக இல்லை, இது லாஜிக்கே கிடையாது. அதே சமயத்தில் இந்த மூணு பேர் வீட்டில் வந்து இடி ரெய்டு நடந்ததா என்று இது வரைக்கும் ஆதாரமாக யாரும் தெரிவிக்கவில்லை. Right, okay. யாருடைய வளர்ச்சியும் யாரும் தடுக்க முடியாது, தாமதப்படுத்தலாம். இதுதான் யாருடைய வளர்ச்சியும், அது எல்லா துறையில் இருந்தாலும் சரி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.